Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தர் தம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களோடு பேசுவதிலே தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களை இந்த வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறதுனாலே ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை பேசி ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது என்றுதான், நீங்கள் கர்த்தருக்குள்ளாக பலனாயிருக்க வேண்டும் என்றுதான், கர்த்தருக்காக நீங்கள் சாட்சியா இருக்க வேண்டும் என்பதுதான். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பிரச்சனை போராட்டங்கள் மத்தியில் உங்களை விடுவித்து உங்களை அநேகருக்கு சாட்சியாக வைக்கும்படி தான் கர்த்தர் பேசுகிறார். ஆகவே விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில கூட உங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தையை நீங்கள் கவனித்து அதை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயம் அற்புதம் நடக்கும். உங்களுக்காக இந்த காலை வேளையில பேசுகிற வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்கள் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பார். துணை செய்கிற கர்த்தராயிருக்கிறார். கலங்காதிருங்கள். எங்க திரும்பினாலும் ஒரு உதவி இல்லை, ஒரு ஆதரவு இல்லை, ஒருத்தர் என் பக்கத்தில் இல்லை. கண்ணீரில் இருக்கிறேன், துக்கத்தில் இருக்கிறேன், தனிமையில் இருக்கிறேன், ஒரு உதவியற்று இருக்கிறேன். நான் எங்க திரும்பினாலும் எல்லா வாசல்களும் மூடப்பட்டிருக்கிறது. என் காரியம் ஒன்றுமே ஜெயமாகவில்லை. நான் கலங்கி இருக்கிறேன். சில போராட்டங்கள் நிமித்தம் பயந்து இருக்கிறேன். சில ஆபத்தான சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன், சிக்கி இருக்கிறேன். பலவீனத்தின் போராட்டம் இருக்கிறது. கவலையே படாதீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். தாவீதின் வாழ்க்கையில வனாந்திர வனாந்திரமாய் ஓடிக்கொண்டிருந்தவனுக்கு மத்தியில ஆண்டவர் துணை நின்றார். அவனுக்காக யுத்தம் பண்ணினார். அவனை தைரியப்படுத்தினார். அவன் போகிற இடமெல்லாம் அவனை காப்பாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தாவீது போன இடமெல்லாம் அவனை காப்பாற்றினார். உங்களையும் காப்பாற்றுவார். பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார். கோர்ட்டு கேசுகளிலிருந்து காப்பாற்றுவார். நீங்கள் உண்மையாய் நீதியாய் சாட்சியாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் துணை செய்து உங்களை விடுவிப்பார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட 12 சீஷர்கள் படகிலே பிரயாணம் பண்ண பொழுது திடீரென்று கொந்தளிப்பு வந்தது. காற்று மோதி படகு கவிழ்ந்து போகிறது போல, மூழ்கி விடுகிறது போல சூழ்நிலையில சீசர்கள் தேவனை நோக்கி கதறுகிறார்கள், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று. ஆண்டவர் எழுந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார். ஆபத்தான சூழ்நிலைகள், பொல்லாப்பான சூழ்நிலை, பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள் உங்களை, பிள்ளைகளை, குடும்பத்தை, வேலையை, சம்பாத்தியத்தை, ஊழியத்தை மூழ்கி போக பண்ணுகிற, உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காலகட்டத்தையும் மூழ்கடிக்கிற, உங்களுடைய குடும்ப உறவை, உங்களுடைய அன்பை, சமாதானத்தை, குடும்பத்தின் ஆசீர்வாதங்களை மூழ்கடிக்கிற சாத்தானுடைய திட்டங்கள் எழும்பினாலும், போராட்டங்கள் எழும்பினாலும், உங்களை சுற்றி இருக்கிற, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எத்தனை மனுஷர்கள், உங்களை வேலை செய்யறதில் எத்தனை மனுஷர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பினாலும், கொந்தளிப்பு இருந்தாலும் நீங்கள் மூழ்கி போக மாட்டீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை மூழ்கி போக விட மாட்டார். அல்லேலூயா. அவர் உங்களுக்காக எழுந்து, அனுகூலமான துணையாய் எழுந்து உங்களுக்கு எதிரானவைகள் எல்லாம் அடக்கி போட்டு உங்களை காப்பாற்றுவார். அல்லேலூயா. உங்களுக்கு உண்டான எல்லா நெருக்கங்களின் மத்தியிலும் நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் கரம் பிடித்து உங்களை நடத்துவார், கரம் பிடித்து துணையாய் இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களை அவர் ஒருபோதும் விடமாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்களுக்கு நீர் துணை செய்கிறவராய் வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையில கலங்கியிருக்கிற, உடைந்திருக்கிற, நொறுங்கியிருக்கிற, பயந்து போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அனுகூலமான துணையாய் வெளிப்பட்டு ஆபத்து காலங்கள், பொல்லாப்புகள், யுத்தங்கள், பிரச்சனைகள், தனிமைகள், கண்ணீர், வேதனைகள் நடுவிலே வியாதி, படுக்கை எல்லாமே முடிந்து போனது என்று சொல்லுகிற நிலைமையில, இனி எதுவுமே நடக்காது என்ற கடைசி கட்டத்திலும் மூழ்கி விடுவோமோ என்ற பயந்த நிலைமையிலும் இப்பொழுது தொடுவீராக என்று ஜெபிக்கிறேன். எந்த வேதனை இருந்தாலும் இப்பொழுது தொடுவீராக. எல்லா யுத்தங்கள் நடுவில் நிற்கிற பிள்ளைகளுக்கு நீர் யுத்தம் செய்து விடுவிப்பீராகப்பா. பிரச்சனைகள் விடுதலையாகட்டும், போராட்டங்கள் விடுதலையாகட்டும், பிசாசு கொண்டு வருகிற காரியங்கள் விடுதலையாகட்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. மந்திர வல்லமைகள், செய்வினை வல்லமைகள், பில்லிசூனி வல்லமைகள், வியாதியின் வல்லமைகள், எல்லா விதமான போராட்டங்கள் விடுதலையாகட்டும். அந்த கிரியைகளெல்லாம் எரிந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகூலமான துணையாயிருந்து காப்பாற்றி நடத்தி உம்மை சார்ந்து கொள்ள, உண்மையில் நம்பிக்கையாய் விசுவாசமாயிருக்க, சாட்சியாயிருக்க உதவி செய்வீராக. நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. வாலிப பிள்ளைகளை காப்பாற்றி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த சூழ்நிலையிலே ஆபத்து, பொல்லாப்பு, பிசாசின் போராட்டம், வியாதி, படுக்கை, பாவத்தின் சோதனை, இதிலிருந்தெல்லாம் பிள்ளைகளை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அனுகூலமான துணையாய் இருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள்.